O H cinema நேயர்களுக்கு வணக்கம். O T T சினிமாவில் நம்ம இன்னைக்கு பேச போகிற படம் லோ கேபிட்டானோ அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் மூவி அமேசான் பிரைமில் வெளியாகியிருக்கு. அந்த படத்தினுடைய ரேட்டிங், ஐஎம்டிபி ரேட்டிங் வந்து seven point six.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
Io Capitano அது இத்தாலியன் நேம். அது அது என்ன மீனிங்னா தி கேப்டன் அப்படிங்கிற ஒரு மீன். அது எல்லா பாஷையும் வருது அந்த படத்தில். ஆப்பிரிக்கன் senegal இல் இருக்க படம். செ கதை என்னன்னா இதுதான். ஆப்பிரிக்க தேசமான senegal ல இருந்து ரெண்டு பசங்க, பதினாறு வயசு ரெண்டு பசங்க, கசின்ஸ் ரெண்டு பேருமே, அவங்களே பாட்டு எழுதி பாட்டு பாடக்கூடிய திறமை படைச்ச பசங்க ஸ்கூல் போகிறானுங்க. அது வந்து ஒரு ஏழ்மையான ஒரு நாடு senegal, ஆப்பிரிக்க தேசம். அந்த தேசத்துலேருந்து அந்த பசங்க நிறைய பேர் வந்து யூரோப்புக்கு போகணுங்கிறது அவங்களுடைய கனவு. இந்த பசங்களுக்கும் அந்த கனவு இருக்குது. நம்ம வெளியூரில் ஐரோப்பாவுக்கு போயிட்டோம்னா, அங்கே பெரிய பாடகர் ஆகிட்டோம்னா நம்ம மிகப்பெரிய ராக் ஸ்டார் ஆகிடுவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதினாறு வயசு பசங்க வீட்டுக்கு தெரியாமல் ஸ்கூல் போகிற நேரத்தில் வேலை செஞ்சு வேலை செஞ்சு பணம் சேர்த்து வைக்கிறானுங்க. அந்த பணத்தை வந்து பத்திரமா யாருக்கும் தெரியாமல் ஒரு மண்ணு கடியில் புதைச்சி வச்சு நிதானமாக சேர்த்துட்டு வரானுங்க. அவங்க வந்து அந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சிடும், அவங்க அம்மா பின்னிடும் புதைச்சிடும்ன்ற. ஆப்பிரிக்கால எல்லாம் பார்த்துருக்கீங்களே, அந்த மாதிரி நல்லா குண்டு குண்டாக இருக்கும், போட்டு பின்னி பெடல் எடுத்துரும். ஆப்பிரிக்க தேசத்தோட ஏழ்மையை வந்து ரொம்ப அழகாக படம் காட்டிருப்பாங்க. அதே நேரத்தில் அந்த ஏழ்மை அங்கே இருந்தாலும் அந்த உறவுகளுக்குள்ள உள்ள ஒற்றுமை ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. இவன் கசின் எல்லாம் பக்கத்து பக்கத்து டென்ட்டு வீடு, ஒரு ஒரு வீட்லேயும் அஞ்சு பசங்க ஏழு பசங்க இருக்கும். அப்படி ஒரு அந்யோன்யமாக இருக்கக்கூடிய பசங்க அக்கா தங்கச்சி விளையாடுறது அவ்வளோ ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் என்ன, வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட தேசம் ஆப்பிரிக்கா, அல்லது வாய்ப்புகள் சுரண்டப்பட்ட தேசம் ஆப்பிரிக்கா அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட senegal தேசத்திலிருந்து இத்தாலியில் இருக்க சிசிலி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகணுங்கிறது தான் இவங்களுடைய பிளான். யூரோப்புக்கு போனோம். அது எப்படி வழியாக போனோம்னா, அங்கேருந்து செனகல்லேருந்து ஆப்பிரிக்கா டெசர்ட் வழியாக வந்து லிபியா வந்து லிபியாலேருந்து மெடிடேரியன் சீரியை கா தாண்டி யூரோப்புக்கு போனோம். இதுதான் ரூட். இது வந்து கள்ளத்தனமாக தான் போக முடியும். அஃபிஷியலாக இவங்களுக்கு பாஸ்போர்ட் இருக்கிறப்ப எதுவுமே கிடையாது. அந்த ஊரில் இருக்கிறவங்க போகிறாங்க, நிறைய பேர் போகிறாங்க. இந்த பசங்க ஆசைப்படுறாங்க. சிலர்லாம் சொல்கிறாங்க போனால் செத்துருவிட அணியா ரொம்ப கஷ்டம் முடியாதுங்கிறாங்க. ஆனால் அந்த பசங்க வீட்டுக்கு தெரியாமல் பெற்றவங்களோட பேச்சை மீறி இந்த ரெண்டு பசங்களும் கள்ளத்தனமாக செனகல்லேருந்து கிளம்பி போகிறாங்க. அவர்கள் பட்ட துயரத்தினுடைய வலி படத்தில் அப்படி படம் முழுக்க திரையில் இருக்கும். படம் வந்து என்னன்னா, இது எப்படிப்பட்ட படம்னா, அந்த அகதி வாய்ப்புக்காக பஞ்சம் பிழைக்கிறதுக்காக தயல் நா அயல் நாடுகளில் தஞ்சம் பிழைக்க போகிற கள்ளத்தனமாக போகிறவங்களுக்கான ஒரு படம்.
எவ்வளோ பெரிய தவறான ஒரு முடிவு அது. அயல்நாட்டில் போய் வேலை செய்கிறது தவறுன்னு சொல்ல வரல, பட் ஏதோ திருட்டுத்தனமாக போயிடலாம், கண்டெய்னரில் போகிறது. நம்ம நிறைய நியூஸ் படிச்சிருப்போம். அமெரிக்காவுக்கு போகிறவங்க, ஐரோப்பியாவுக்கு போகிறவங்க கண்டெய்னர் அடியில் படுத்துக்கினே போகிறது, செத்து போகிறது, போட்டில் போய் போட் கேப்சைஸ் ஆகி முந்நூறு நானூறு பேர் சாவுறது, இது தினந்தோறும் தொடர்கதையாக இருக்குது. அந்த மக்களினுடைய வலியை தாங்க படம் பதிவு செஞ்சுருக்கு. படத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது நம்ம என்னமோ அந்த கூடவே அந்த பசங்க கூடவே அந்த மக்களோடவே போகிற மாதிரி ஒரு பயம் ஒன்று ஏற்பட்டுரும். அதுதான் டைரக்டரோட வெற்றின்னு நான் சொல்லுவேன். என்ன அழகாக எடுத்துருப்பான் தெரியுங்களா படத்தை. ஆக்சுவலாக படம் வந்து ராவாக இருக்கும் படம், ஒரு கொஞ்சம் கூட அட்ஜஸ்டே பண்ணாமல் ராவான எப்படி சொல்லணும்னா ஒரு மனிதாபிமான ஆற்ற முறையில் அவங்க நடத்தப்படுற விதத்தெல்லாம் அப்படியே காட்டுவாங்க. அந்த பசங்க தெரியாமல் கிளம்புறானுங்க, திருட்டுத்தனமாக பாஸ்போர்ட்டுக்கு ஒரு அமௌண்ட்டு, அந்த புரோக்கருங்க எப்படிலாம் ஏமாத்துறானுங்க. இவனில் மட்டும் இல்லை, இவன் கும்பலோட சேர்ந்து பெண்கள் கை குழந்தையை விட்டுக்கிட்டு அவங்க படுற அவஸ்தை, ஏதாவது பஞ்சம் உழைச்சிட மாட்டோமா, வேறு தேசத்தில் போனால் வாழ்க்கை சுபிட்சமாயிடாதா அப்படின்னு குழந்தைய கை குழந்தைய வச்சுக்கிட்டு அவங்க படுற அவஸ்தை எதுவுமே ப்ராப்பரான வழி கிடையாது. எல்லாமே இல்லீகல் மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டு தான். டெசர்ட்டை கிராஸ் பண்ணும்போது படுற விஷயங்கள், இந்த லாங் ஷாட்லாம் நீங்கள் பார்க்கணும். அந்த டெசர்ட்டே பயமாக இருக்கும். டெசர்ட்டில் எடுத்துருப்போம் பாருங்கள் ஷார்ட்ஸ்லாம், ஐயோ அதில் ரெண்டு மூணு காட்சிலாம் அப்படியே பதை பதைக்கும். உண்மையிலே அந்த அதை பார்க்கறதுலாம் ஒரு தைரியம் வேணுங்க. அந்த ஒரு லாரியில் ஒரு கார் லாரி மாதிரி ஒன்று இருக்கும், பத்து பேர் இருக்கிற காரில் லாரியில் ஒரு ஐம்பது பேர் எழுத்திக்கிட்டு அடித்து பிடிச்சி மண்ணில் ஓட்டுவான் பாருங்க அவன். அதில் ஒருத்தெல்லாம் வந்து தொப்புன்னு கீழே விழுவான், கண்டுக்கவே மாட்டான். எல்லாரும் கத்துவானுங்க, காரை உடனே புடிய வண்டி அதெல்லாம் நிறுத்த டைமே கிடையாது, அவன் பாட்டு போயிட்டே இருப்பான். பா அதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பொம்பளை நடக்க முடியாமல் அதெல்லாம் சீன்லாம் நீங்கள் பார்க்கணும். ஏன் இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன்னா பார்க்க வேண்டும் என்கிற ஆர்வத்தை உங்களுக்கு தூண்டும், அதுக்காக தான் சொல்கிறேன். I am not disclosing anything as such. முட்டி போட்டுன்னு சுடும் வெயிலில் அந்த அம்மா நடக்கிறத பார்த்து இந்த பையன் திரும்பி ஓடியாது, அதெல்லாம் நெகிழ்ச்சியான காட்சிங்க. ஒரு மனிதம் மரித்து போன இடம் தான் அந்த இடம் தான். வாய்ப்புக்காக ஒருத்தன் வரான், அவனை எப்படிலாம் ஏமாற்ற முடியும்னு புரோக்கருங்க ஒவ்வொரு தேசத்துலையும் அதே மாதிரி இருக்காங்க. லிபியாவில் என்ன நடக்குது, போலீஸுன்ற பேரில் அவங்க அடிக்கிற அநியாயம், கொள்ளை, ஜெயிலில் அந்த பசங்க மாட்டுறது, சொல்லணும்னா துயர், படம் முழுக்க துயர் தாங்க. கடைசியில் அவங்க அவன் டெஸ்டினேஷன் அடைஞ்சாங்களா இல்லையா, என்ன நடந்தது என்பதை நீங்கள் தான் பார்க்கணும். அந்த பையன் நடிச்சிருப்பாங்க, அந்த பையன் பதினாறு வயசு பையன், ரெண்டு பேரும் அதில் ஒருத்தன் மெயின் பையன், அப்படியே மேக்கப் கேப்பெல்லாம் எதுவுமே கிடையாது, ராவாக இருக்குங்க படம். அவன் பொண்ணு உடம்புல அழுக்கு, குளிக்காமல் அப்படியே இருந்து அப்படியே பல்லுலாம் வெளுத்து போய் உதடெல்லாம் பாலைவனத்தில் ஒரு நாள் முழுக்க வண்டியில் போனால் உதடெல்லாம் பூ பூத்து போயிடும் அப்படியே. அதெல்லாம் க்ளோஸ்அப் ஷாட்டில் வச்சுருப்பாங்க. அதாவது பயமாக இருக்கும் அந்த படம் பார்த்தீங்கன்னா. ஏன் இதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் நான் பார்க்கும்போது என்ன தோணுன்னா, ஏடா ஃபாரினில் போய் என்ன தான் சம்பாதிக்கிறத விட சொந்த நாட்டில் பிச்சை எடுக்கிறது கூட தப்பு இல்லைன்னு தோணும். எதுக்கு இது மாதிரிலாம் இவங்க திருட்டுத்தனமாக போகணுன்னு உயிரை மாச்சிக்கிறாங்க? செத்து வாழணுன்றதுக்காக தான் நம்ம போகிறோம். வாழ்வே போயிடுச்சுன்னா அது சொந்த நாட்டில் உயிரோடவாத இருக்கலாம்ல. அந்த எண்ணம் ஏன் அவங்களுக்கு ஏற்பட மாட்டேங்குது எனக்கு தெரியல. எனக்கு ஒரு ஒரு வருஷமும் இது நடந்துனே தான் இருக்குது, தினந்தோறும் நடக்குது, மாதந்தோறும் நடக்குது. இந்த படம் ஒரு ஐ ஓப்பனராக இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
படத்தில் கிளைமாக்ஸ் காட்சியில் ஒன்று இருக்குது, ஒரு க்ளோஸ்அப் ஷாட் ஒன்று வச்சுருப்பாங்க படத்தில். அதை நீங்கள் பாருங்கள், படம் முடியும் போது ஒரு ஷாட் அது அப்படியே அந்த க்ளோஸ்அப் ஷாட் முடியும் போது அப்படி விரியும் அந்த சீன். அது என்னங்கிறது பாருங்கள், அவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்க அந்த ஷாட். அதான் கப்பல் போவோம், போட்டு, பெரிய போட்டு, அந்த போட்டில் என்ன நடக்குது, யார் அந்த போட்டை ஓட்டுறது, என்ன பதட்டமான சீன் அதெல்லாம். அது டாப் ஆங்கிள்லேருந்து அந்த பெரிய மெடிட்டரேனியன் சீ அது, அந்த கவலில் சின்ன போட்டு போகிறத வந்து எப்படி எடுத்துருப்பான் பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்கும். பயம், நைட்லலாம் ட்ராவல் பண்ணணும், எந்த விதமான பாதுகாப்பு எதுவுமே கிடையாது. உயிரை கையில் பிடிச்சிட்டு அவங்க வந்து போகணுன்றாங்களே, இது அவசியமாங்கிறது தான் படம். பார்க்கப்பட வேண்டிய படம் அது. ப்ராப்பரான வழியில் நீங்கள் எந்த தேசத்துக்கு வேணால் போகலாம், தவறே கிடையாது. இந்த திருட்டு கள்ளத்தோணியில் போகிறது, இப்படி போகிறதுங்கிறதான் எவ்வளோ உயிருக்கு உழைய வைக்கக்கூடிய விஷயங்கிறத காட்சிக்கு காட்சி காட்டுவாங்க படத்தில். ரொம்ப அழகாக இருக்கும் படம். ஒரு சமீபத்தில் வந்த ஒரு நெஞ்சை இப்போ உருக்கக்கூடிய ஒரு படம் அது. வந்து கொஞ்ச நாள் ஆச்சு அந்த படம். இந்த படத்தை அமேசானில் வந்துடுச்சு, நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இனிமேல் இப்போ ஃபாரின் போகணும்னு ஆசைப்பட்டோம், படித்து ஃபாரின் போகணும்னு தோணும். இது மாதிரி திருட்டுத்தனமாக போகணும்னு தோணவே தோணாது இந்த படத்தை பார்த்தீங்கன்னா. அந்த வகையில் அது மாதிரி எண்ணம் இருப்பவர்களுக்கு இது படம் அல்ல, ஒரு பாடம். மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய படம் லோ கேபிட்டானோ அப்படின்னு தி கேப்டன். ஏன் அந்த கேப்டன் பேர் வந்து இந்த படத்தை பார்த்து நீங்களே கண்டுபிடிங்க. படம் நல்ல படத்தை பார்த்து சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இன்னொரு படத்தை ரிவ்யூவோட உங்களை சந்திக்கலாம். Till then, see you, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.